Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விண்வெளி துறை குறித்த நிபுணத்துவம் பெற்றவரும் விஞ்ஞானியும் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் ஆலோசகராக இருந்தவருமாகிய நமது பொன்ராஜ் அவர்களுடன் தான் இன்று நாம் நேர்காணலை நிகழ்த்திருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
Sunita Williams இந்தியா வம்சாவளி அமெரிக்கா வாழ்பவர். அவர் இன்று விண்வெளி துறையில் சாதித்திருக்கிறார். 9 நாட்கள் திரும்பலாம்னு பிளான் பண்ண நிலையில் 90 நாட்கள் கழித்து வந்திருக்கிறார். அவர் உடல்நிலை என்னாகுமோ ஏதாகுமோ, நரம்பு மண்டலம், மூளைத்திறன், செயல்படும் திறன், கண் பார்வை அப்படின்னு பல்வேறு அச்சங்கள், என்ன ஆயிட்டாரு, என்ன திரும்புவாரா மாட்டாரான்னு ஏகப்பட்ட ரகசியங்கள் சொல்லப்பட்டு வந்த நிலையில் பத்திரமாக தலையிறங்கியிருக்கிறார். புவியீர்ப்பு விசை இந்த மாதிரி எந்த எல்லா பாதிப்பிலிருந்து இயல்பாக நடக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. இப்போ Sunita Williams இனி நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? என்ன மாதிரியான உடல் ரீதியான உளவியல் ரீதியான சிக்கல்கள் அவர் இருக்கும்? எவ்வளோ குயிக்காக அவர் அதுலேருந்து ரெக்கவர் ஆக முடியும்னு நினைக்கிறீங்க?
முதலில் இந்த ஒரு விண்வெளி பயணத்தில் வெற்றிகரமாக ஆராய்ச்சி செய்துவிட்டு வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸுக்கும் பட்ச் வில்மோர் அவர்களுக்கும் கூட பயணித்த இரண்டு அலெக்சாண்டர் அண்டு பார்கோ என்ற இரண்டு, அவர் பேர் கூட வாயில வர மாட்டேங்குது, பட்
ம்
இரண்டு விண்வெளி வீரர்களுக்கும் இதை வெற்றிகரமாக சாதித்து காமித்த space x அண்ட் நாசாவிற்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இது வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் மார்வல். இது நம்ம ஊர்ல தேஜஸ்ல போயிட்டு சென்னை டு மதுரை போற மாதிரி, இல்லை வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல போயிட்டு வர்ற மாதிரி இன்றைக்கு ஸ்பேஸ் டிராவல் வந்து சிம்பிளிஃபை ஆகிவிட்டது. Sunita Williams அவர்கள் விண்வெளிக்கு சென்றது வந்து அமெரிக்கா உருவாக்கிய, அமெரிக்கா வந்து ஏற்கனவே வந்து ஸ்பேஸ் சட்டில்னு ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த ஸ்பேஸ் சட்டிலை வந்து அவங்க டிஸ்கண்டினியூ பண்ண பிறகு, ஏன்னா ஸ்பேஸ் ஷட்டிலில் தான் வந்து கல்பனா சாவ்லா இறங்கும் பொழுது அந்த வெளியே இருக்கக்கூடிய தகடுகள்லாம் வந்து உராய்வு ஏற்பட்டு தீப்பிடிச்சு அதனால அந்த சிஸ்டமே, அந்த ராக்கெட்டே வந்து வெடிச்சு சிதறியது.
ம்
அதனால்தான் அவர் நம்ம கல்பனா சாவ்லாவை இழந்தோம். எனவே அதற்கு பின்பு அதனுடைய ரிலையபிலிட்டி குறைய குறைய புது டெக்னாலஜி நம்ம வந்து அடாப்ட் பண்ணணும்னு தான் அமெரிக்கா வந்து இரண்டு கம்பெனிகளுக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுத்தது. அதாவது அமெரிக்கன் போயிங்குடைய ஸ்டார் லைனருக்கும் space x கம்பெனிக்கும் ரெண்டு கான்ட்ராக்டை கொடுத்தார்கள். கொடுத்து ஸ்டார் லைனரை ஏர்கிராஃப்டை, ஸ்பேஸ் கிராஃப்டை உருவாக்கி ஸ்டார் லைனர் மூலமாக தான் அவங்க முதல்ல போனாங்க. போகும் பொழுது சின்ன சின்ன கிளிச்சஸ் இருந்தாலும் போய் சேர்ந்துருச்சு. போய் சேர்ந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனோட டாக்கிங் ஆயிருச்சு. அவங்க உள்ளே போயிட்டாங்க. பட் ஆனால் அதில் கேஸ் லீக்கேஜ், அதாவது ஹீலியம் கேஸ் வாயு லீக்கேஜ் ஆனதுனால அது வந்து கேஸ், ஹீலியம் கேஸ் தான் ப்ரொப்பல்லண்ட் ப்ரெஷரைஸ்டு சேம்பரில் போய் ப்ரொப்பல்லண்ட் இக்னைட் பண்ணி த்ரஸ்டருக்கு வந்து த்ரஸ்டரை வந்து ஆக்டிவேட் பண்ணோம். அப்போ அது த்ரஸ்டர் வந்து கேஸ் லீக் ஆனதுனால த்ரஸ்டர் ஒழுங்காக செயல்படலைன்னா கிட்டத்தட்ட 5 த்ரஸ்டரில் 5 த்ரஸ்டர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மொத்தம் 12 த்ரஸ்டர், மேலே 4 த்ரஸ்டர், அதாவது 16 த்ரஸ்டர்ஸ் மொத்தம். அது 5 த்ரஸ்டர் ஃபெயிலியர் ஆகி அதில் 4 ரிவைவ் பண்ணிட்டாங்க, ஒன்று மட்டும் ரிவைவ் பண்ண முடியலை. ஸோ ரிவைவ் பண்ண முடியாமல் இருக்கக்கூடியதில் Sunita Williams திரும்பி வரக்கூடாது என்று சொல்லி அந்த டீம் வந்து நீங்கள் ரிசர்ச்சை கண்டினியூ பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. அவங்க கண்டினியூ பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதனால அவங்க கண்டினியூ பண்ணாங்க. ஏற்கனவே அங்கே இருந்த 7 பேரில் 4 பேர் திரும்பிட்டாங்க, வேற ஸ்பேஸ் கிராஃப்டில் they return back. இந்த ஸ்டார்லைனருமே வந்து எம்டிஆர் திரும்பியது. இவங்களை தான் கூட்டு வரலையே ஒழிய எம்டிஆர் திரும்பியது. இவர்கள் தொடர்ந்து ஆராய்ச்சியை மேற்கொண்டார்கள். அதனால வந்து அங்கே போய் சிக்கிக்கிட்டாங்கன்னுலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து வாலண்டரியா வந்து இந்த ரிசர்ச்சை கண்டினியூ பண்றதுக்கு தான் அவங்க இருந்தாங்க. அதை கண்டினியூ பண்ணாங்க. கிட்டத்தட்ட 3000த்திற்கு மேற்பட்ட சயின்டிபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸை வந்து அங்கே பண்ணியிருக்காங்க. 1998 உருவாக்கப்பட்ட இந்த சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் பல்வேறு நாடுகளுடைய கூட்டு தயாரிப்பு. Russia, America, Japan and Canada, மற்ற மேற்குலக நாடுகள் ஒரு 5-6 நாடுகள் சேர்ந்து தான் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பில்டு பண்ணாங்க.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக பில்டு பண்ணி பில்டு பண்ணி தான் இன்னைக்கு வந்து இத்தான் பெரிய ஒரு கிட்டத்தட்ட 300 அடி நீளம், 400 அடி அகலம், அந்த அளவுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். 16 சேம்பர் இருக்குது. இதுல 16 சேம்பர் வந்து மொத்தம் 16 சேம்பர் இருக்கு.
ஓ.
அதுல ஆராய்ச்சிக்கான ஒரு சேம்பர், தூங்குறதுக்கு ஒரு சேம்பர், பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்வதற்கு பல்வேறு சேம்பர்ஸ் இருக்கு. இது மாதிரி வந்து 16 சேம்பர் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல ஆராய்ச்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ புரோட்டீன் கிறிஸ்டல் வந்து குரோத், இது எப்படி வந்து மைக்ரோ கிராவிட்டியில எப்படி இருக்கும் என்பதை பற்றி அந்த கிறிஸ்டல் குரோத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அது கேன்சருக்கும் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி என்ற வியாதிக்கும் இந்த புரோட்டீன் கிறிஸ்டலுடைய குரோத் வந்து இன்றியமையாதது. இது வந்து இதை பயன்படுத்தி அந்த வியாதிகளை தீர்ப்பதற்கு ஸ்பேஸ் ரிசர்ச் எந்த அளவுக்கு பயன்படுது என்பதை அங்கே ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அடுத்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இது இந்த ஆஸ்டியோபொரோசிஸ்ன்ற ஒரு நோய் வரும் எல்லாருக்கும், அந்த முட்டு வலி அந்த மாதிரி ஆஸ்டியோபொரோசிஸ்ன்ற நோய். இது வந்து லோ டென்சிட்டி போன் வால்யூமை டென்சிட்டி வந்து கம்மியாயிரும். இப்போ அதை வந்து சரி பண்ணுவதற்கான ஆராய்ச்சி அங்கே நடந்தது. அப்புறம் ஃப்ளூயிடு, அதாவது நம்ம ரத்தம் வந்து நம்ம நின்னோம்னா தலையில கம்மியா இருக்கும், காலில் அதிகமாகும். அப்படியே தலையில நின்னோம்னா தலைக்கு ரத்தம் அதிகமாக போகும், காலுக்கு கம்மியாகும்.
ம் ம்.
ஸோ அந்த ஃப்ளூயிடு வந்து கிராவிட்டியை பொறுத்து மாறும்.
ம்.
ஃப்ளூயிட் அதெல்லாம் வந்து மைக்ரோ கிராவிட்டியில ஒரே மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு மனிதர்கள் உடம்புல எப்படி அது தாக்கத்தை ஏற்படுத்தும், அடுத்து வந்து என்ஜின் கம்பஷன் என்ஜின்ல அது எப்படி ஒர்க் பண்ணும், இதை இந்த மாதிரி மெக்கானிக்கல் சயின்டிஃபிக் ரிசர்ச் இதெல்லாம் வந்து அங்கே பண்ணாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் லெட்டூஸ் என்ற தாவர மைக்ரோ கிரீன், அந்த லீஃபி கிரீன், அந்த லீஃபி கிரீனை வந்து அந்த கீரை வகை, லெட்டூஸ் என்ற கீரை வகையை உருவாக்குனதுல இவரோட ஆராய்ச்சி இருந்தது. இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா, ஒரு காலத்துல நம்ம வந்து மார்ஸுக்கும் மூணுக்கும் போய் அங்க இருக்கக்கூடிய மினரலை பத்தி ஆராய்ச்சி செய்து அந்த மினரலை எடுத்துட்டு பூமிக்கு கொண்டு வரணும். அப்ப இதுக்கு வந்து ஸ்பேஸ் அஸ்ட்ரானாட்ஸ் போகும் பொழுது அவர்களுக்கு ஏற்ற ஒரு லிவிங் கண்டிஷனை உருவாக்கணும், அவர்களுக்கு ஏற்ற உணவு அவர்கள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும், இதுக்கெல்லாம் ஆராய்ச்சியாக அது அமைய வேண்டும் என்பதன் காரணமாகத்தான் இதெல்லாம் அங்கே போய் ஆராய்ச்சி பண்றாங்க. இதெல்லாம் அங்கே வந்து Sunita Williams பண்ணாங்க, அந்த டீம் பண்ணாங்க. பண்ணிட்டு அவங்க வந்து இப்போ வந்து ஸ்பேஸ் எக்ஸுடைய குரூ கேப்சூல்ல ரிட்டர்ன் ஆயிருக்காங்க வெற்றிகரமாக. இது வந்து டெக்னாலஜியை பற்றி பேசணும்னா அது ஒண்டர்ஃபுல் டெக்னாலஜி. இது வந்து அன்டாக்கிங் பண்ணி அன்டாக்கிங்ல இருந்து அவங்க ஆர்பிட்ல வந்து ஆர்பிட்டல் மெனோவர் பண்ணி அந்த ஆர்பிட்ல வந்து ரிட்டர்ன் ஆர்பிட்ல வந்து ஆர்பிட்டை டவுன் பண்ணி டவுன் பண்ணி வந்து அப்புறம் எர்த் அட்மாஸ்பியருக்குள்ள எங்க போய் லேண்ட் ஆக போறோம் அங்கே நுழையணும். அப்போ வந்து கேப்சூல்ல இருக்கக்கூடிய ட்ரங்க்ன்ற ஒரு பகுதி அதுல இருந்து விலகி போகும், ஏன்னா பிரிஞ்சு போகும். அங்கே அதான் சோலார்லாம் இருக்கு, அதுல சோலார் இருக்கு. மற்றபடி அந்த அந்த பகுதி பிரிஞ்சு அட்மாஸ்பியர்ல போனோம்னா எரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அட்மாஸ்பியர்ல வந்து இறங்கி கிட்டத்தட்ட 1650 டிகிரி செல்சியஸ், நம்ம 35 டிகிரி இருந்தாலே நம்ம ஏசி போட்டு 27 டிகிரியில படுத்து தூங்கி 24 டிகிரி 20 டிகிரியில படுத்து தூங்கிட்டு இருக்கோம், ஏசியில இருக்கோம். ஆனால் 1650 டிகிரி செல்சியஸ்ல அது அட்மாஸ்பியரிக் இந்த ஹீட்டை வந்து உள்ள ரீஎன்ட்ரி ஆகும் பொழுது ஹீட் ஜென்ரேட் ஆகும். அதை தாண்டி தாங்கக்கூடிய 2000 டிகிரி செல்சியஸ் வந்தால் கூட தாங்கக்கூடிய அளவுல 27,000 கிலோமீட்டர் பெர் ஹவர்ல அது ரீஎன்ட்ரி ஆகும் பொழுது அதையும் தாண்டி கேப்சூல் வந்து சேஃபா லேண்ட் ஆகி பாராசூட் 4 பாராசூட் டெப்ளாய் ஆகி சேஃபா லேண்ட் ஆயிருச்சு. Sunita Williams team, Butch Wilmore எல்லாரும் வந்து சேஃபாக அவர்கள் தரையிறங்கிறார்கள். எனவே வந்து இது ஒரு டெக்னாலஜிக்கல் மார்வல். இதை நான் வந்து ஏதோ வந்து ஒரு விமர்சகராக, அரசியல் விமர்சகராகவோ இல்லை வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாகவோ நான் அதை சொல்லலை. நான் வந்து சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா சில பேர் கமெண்ட் எல்லாம் போகிறோம், அந்த அரசியல் விமர்சகர்லாம் சங்கி கமெண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக வரும். இவருக்கு என்ன தெரியும், இவர் பிஏ, இவருக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் கமெண்ட் எல்லாம் வருது. நான் வந்து சயின்டிஸ்ட் சியா ஜாயின் பண்ணி CDEFG ஜியா வந்து நான் வந்து வெளியே வரும்போது சயின்டிஸ்ட் ஜியா இருந்தேன். அப்துல் கலாம் சயின்டிஸ்ட் ஹெச்ஆ இருந்தார்.
ஹெச்ஆர் தான் பிரசிடென்ட் ஆனாரு. நான் ஜி வரைக்கும் போயிட்டு அவர் இறந்த பிறகு அதுல இருந்து ரிசைன் பண்ணிட்டு நான் வெளியே வந்துடுறேன். அது வந்து அது மட்டும் இல்லை, இது வந்து நான் போர் விமானத்தை தயாரிக்கக்கூடிய துறையில சயின்டிஸ்டா நான் ஒர்க் பண்ணேன்.
ம்.
ஏன்னா சில விஷயங்களை சொல்ல வேண்டியது இருக்கு, நம்மளுக்கு அந்த பேக்ரவுண்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கு.
ஆமா. ம்.
ஏரோஸ்பேஸ் விஷன் 2050 என்ற ஏரோஸ்பேஸ் விஷன் 2050 என்ற மிகப்பெரிய விஷனை தயாரிச்சு அப்துல் கலாமோட இணைந்து தயாரிச்சு அதை வந்து 8 ஸ்பேஸ் ஃபேரிங் கண்ட்ரீஸ்ல போய் இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல அப்துல் கலாமோடு இணைந்து பிரசன்ட் பண்ணவேன் நான்.
ம்.
இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் மிஷன்ஸ் எப்படி கொண்டாடணும், ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் எப்படி என்ன வேணும், என்ன மிஷன் வேணும், இதெல்லாம் நம்ம போய் அப்துல் கலாமோடு இணைந்து 8 கண்ட்ரியில நான் போய் பிரசன்ட் பண்ணவேன் நான். ஸோ அஸ் அ சயின்டிஸ்ட் ஜியா அப்துல் கலாமோட இணைந்து. அப்புறம் வந்து space x நாசாவுக்கு விசிட் பண்ணியிருக்கேன், ஜெட் ப்ரொபல்ஷன் லெபார்டரிக்கு விசிட் பண்ணியிருக்கேன், சந்திராயன் 1 ரெவ்யூ மீட்டிங்ல நாசாவில் கலந்து கொண்டிருக்கிறேன். Mars rover design and development பண்ணும் பொழுது நாங்கள் வந்து அதை போய் ரெவ்யூ மீட்டிங்ல போய் கலந்துருக்கேன் நான். அடுத்து வந்து ஏரோஸ்பேஸ் விஷன் 2050 அமெரிக்காவும் சைனாவும் சேர்ந்து நேஷனல் ஸ்பேஸ் சொசைட்டி NSS சேர்ந்து கலாம் சோலார் ஸ்பேஸ் மிஷன் ஒன்று ஆரம்பிச்சாங்க. இந்த ஆரம்பிப்பதற்கு அடிப்படையாக நான் உழைத்திருக்கிறேன். இதெல்லாம் வந்து அப்புறம் ஸ்பேஸ் எக்ஸினுடைய தொடக்க காலம், அதாவது அந்த தொடக்க காலத்துல வந்து space x விசிட் பண்ணி அப்பதான் elon musk ஆரம்பிக்கிறாரு ஃபால்கான் 1 ராக்கெட்.
ம்.
இப்ப ஃபால்கான் 9 தான் போயிருக்கீங்க. அப்ப வந்து $1 மில்லியன் பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணாரு. அப்ப வந்து ஸ்பேஸ் எக்ஸோட போய் அங்க இருக்கக்கூடிய சயின்டிஸ்டோட இன்டராக்ட் பண்ணியிருக்கோம் நாங்க. ஸோ இந்த அதே மாதிரி இந்தியாவில் வந்து அக்னி ஃபெயிலியர் ரிவ்யூ மீட்டிங்ல நான் கலந்துட்டு இருக்கேன், மிசைல் ரெவ்யூ மீட்டிங்ல இருந்திருக்கேன், அட்டாமிக் எனர்ஜி ரெவ்யூ மீட்டிங்ல இருந்திருக்கேன்.
ஆ.
இது எல்லாமே வந்து உழைத்ததுனால, அதுல இருக்கக்கூடிய பட்டறிவுனால, அந்த நாலேஜை பேஸ் பண்ணி தான் நான் வந்து என்னோட கருத்துக்களை வந்து நான் தொலைக்காட்சிகளில் நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். மற்றவர்களுக்கு புரியாதவர்களுக்கு நான் பிஏன்னு சொல்றதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. நான் அவருடைய ஆராய்ச்சி மாணவன் தான். அவர் தான் என்னை நீ அட்வைசர், என்ன நீ ஆராய்ச்சி வெறும் மாணவன் மாணவன் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் சொல்ற, you are an adviser, you are a scientist G, நீ வந்து எனக்கு அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் ஜி, நீ வந்து இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவர் தான் அட்வைசர்னு போட வச்சாரு புக்கில்.
ம்.
அதனால வந்து எனக்கு அவர் அட்வைசர்னு சொல்றதை காட்டிலும் மாணவனா, அவருடைய ஆராய்ச்சி மாணவன், PhD மாணவன், அவரது கடைசி ஆராய்ச்சி மாணவன் என்று சொல்வதுதான் எனக்கு பெருமை. எனவே வந்து அப்துல் கலாம் அது ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள், அதாவது காஸ்ட் ஆஃப் ஆக்சஸ் டு ஸ்பேஸை ஒரு பெர் கேஜி பேலோட வந்து $20,000 ஆகும் சேட்டலைட் இது விண்வெளியினுடைய ஆர்பிட்ல நம்ம வந்து பொசிஷன் பண்றதுக்கு. அதை 2000 குறைக்கணும். அது எப்படி குறைக்கணும், அதுக்கு என்ன டெக்னாலஜி, ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் என்ன, single stage orbit, double stage orbit, Reusable launch vehicle. இப்ப இத்தனையுமே வந்து ஒரு கொலாபரேட்டிவ் எஃபர்ட்டா பண்ணணும்னு சொல்லி 8 ஸ்பேஸ் ஃபேரிங் நாடுல போய் இன்டர்நேஷனல் கான்ஃபரன்சஸ்ல அப்துல் கலாம் நானும் பேசியிருக்கோம். அதனுடைய விளைவு இன்றைக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனால அதை சாதித்து காண்பித்தவர் elon musk. அப்ப இந்தியாவும் வந்து இஸ்ரோவும் டிஆர்டிஓவும் இந்த ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் டெக்னாலஜியை நம்ம சின்ன லெவல்ல நம்ம அதை வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் ஃபிளைட் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். அப்துல் கலாம் அவர்களது கனவுல அச்சீவ் பண்ணியிருக்கோம். அதை வந்து ஆனா நம்மளுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் ஆராய்ச்சிக்கு மிஷனோட ரிசர்ச்சுக்கு கிடைச்சிச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆராய்ச்சிக்கான ஜிடிபியில ஒரு 3% நம்மளுக்கு அலாட் பண்ணாங்கன்னா space x சாதித்ததை விட சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் இந்திய விண்வெளி விஞ்ஞானிகள், இந்திய டிஆர்டிஓ விஞ்ஞானிகள், இந்தியாவுடைய அணுசக்தி மின்சார விஞ்ஞானிகள் அனைவருமே வந்து அந்த அந்த சக்தி இருக்கிறது. எனவே வந்து உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த சாதனைகள் 72 மிஷன் இது வரைக்கும் போயிருக்காங்க இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஸ்டார்ஷிப்பு வந்து லான்ச் பண்ணியிருக்காரு elon musk. இது கிட்டத்தட்ட வந்து 10 டைம்ஸ் ஹெவியர் லோடு பேலோடு. இப்போ 175 டன் வந்து இப்போ ஃபால்கன் 9 ராக்கெட் வந்து 175 டன்னை எடுத்துட்டு போக முடியும். அப்ப 175 டன் எடுத்துட்டு போக முடியும்னா அதை விட 10 டைம்ஸ் வந்து ஸ்டார்ஷிப்பு கொண்டு போக முடியும். அப்ப 10 டைம்ஸ் நான் எடுத்துக்கோங்க, நீங்க எத்தனை பேர்? அப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் டீம், 100 பேருக்கு மேற்பட்ட ரிசர்ச் டீமை எடுத்துட்டு போய் மார்ஸ்லையும் மூன்லையும் இறக்கி நம்ம அங்க இருக்கக்கூடிய மினரல்ஸை நம்ம ஆராய்ச்சி பண்ணி எடுத்துட்டு வரக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை வந்து இன்னைக்கு space x உருவாக்கி இருக்கு. அப்ப எந்த நாடு முதன்முறையாக அங்க இருக்கக்கூடிய மினரல் வெல்த்தை எடுக்குதோ, எந்த நாடு முதன்முறையாக மினரல் வெல்த்தை ஆராய்ச்சி பண்ணுதோ அந்த நாடு தான் வளர்ந்த நாடாக மாறக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, எக்கனாமிக்கலி எம்பவர்டு நேஷனா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் நூற்றுக்கணக்கான நாடுகள் இருந்தபோது 8 நாடுகள் வந்து ஸ்பேஸ் ஃபேரிங் நேஷனா நம்ம வந்திருக்கோம். அதுல இந்தியா ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கிறது. எனவே வந்து உண்மையிலேயே இது ஒரு டெக்னாலஜிக்கல் மார்வல் தான். இதை வந்து தொடர்ந்து 3 முறை பயணப்பட்ட Sunita Williams அண்ட் டீம் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே நமது வாழ்த்துக்களை நம்ம வந்து தெரிவித்துக் கொள்ளணும். It's a great achievement.
இப்ப விண்வெளி பயணம், நிலவு பயணத்தின் மூலமாக இதுவரை சென்று வந்தவர்கள் மூலமா பிரபஞ்சம் இதுவரை அடைந்த நன்மை என்ன, இனிமே அடைய போற நன்மை என்ன, அதை ஒரு சயின்டிஸ்டா நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கு. இப்போ போயிட்டு வந்திருக்கிறாங்க, போறதே ஒரு அச்சீவ்மெண்ட்டு, போயிட்டு திருப்பி வர்றதே ஒரு அச்சீவ்மெண்ட்டு. அங்க போய் அவங்க என்ன சாப்பிட்றாங்க, பாத்ரூம் போவாங்களா, பசிக்குமா, இந்த மாதிரி சந்தேகங்கள் இதுலயே வந்து இந்த விண்வெளி பயணம் குறித்த ஒரு மயக்கங்கள்லாம் போயிருது. நம்ம வந்தாலே பாருங்களேன், விண்வெளி பயணத்தினால என்ன நன்மை அப்படிங்கிறத ரொம்ப ரேரா யாரா ஒரு தியரி சப்மிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா மக்களுக்கு அங்க போய் எப்படி நடப்பாங்க, ஓ பறந்துகிட்டே இருப்பாங்களா, மூச்சு விட முடியுமா, பாத்ரூமுக்கு என்ன பண்ணுவாங்க, சரி சாப்பிடுவாங்களா மாட்டாங்களா, ஒருவேளை பசிக்காதோ, பசிக்காம இருந்தா அல்சர் வந்துடும், இப்படியான சந்தேகங்கள்லயே 80% மக்களுக்கு இந்த விண்வெளி பயணம் குறித்த விவாதங்கள் போயிருது.
ஆனா இப்போ இதுவரையும் போயிட்டு வந்தது மூலமாக நீல் ஆம்ஸ்ட்ராங்கா இருக்கட்டும், யூரி காரினா இருக்கட்டும், இவங்களாக இருக்கட்டும், என்ன செய்ய போறாங்க, அடுத்து பிரபஞ்சத்தை அடுத்த கட்டம் என்ன நகர்த்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்குல்ல, அதை நம்ம எப்படி அணுகிறது, அதுக்கு என்ன மாதிரியான பதில்கள் இருக்கு?
அதாவது இதுல ரெண்டு விஷயம் நீங்க பார்க்கணும். ஒண்ணு வந்து அந்த விண்வெளி பயணம், அந்த பயணம் வந்து சுமூத்தா இருக்கணும் ஒண்ணு.
ம்.
இது வரைக்கும் நம்ம வந்து ரோவர்ஸ் தான் இறக்கியிருக்கோம். மனிதர்களை இறக்கி ஆராய்ச்சி செய்வதற்கு அங்க வந்து இப்போ மார்ஸ்ல வந்து ரோவர் தான் இறக்கியிருக்கோம். இதுல வந்து மூணுல வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் இறங்கியிருக்காரு. நான் பஸ் ஆல்ட்ரினோட நான் பேசியிருக்கேன். அப்துல் கலாம் சாரும் நானும் வந்து பஸ் ஆல்ட்ரினோட நாங்கள் we had interaction,
ம். ஓ,
நாங்கள் பேசியிருக்கோம் அவரோட. எப்படியெல்லாம் இருந்தது என்பதை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். இது வந்து எதுக்கு அப்படின்னா, எதுக்கு மூன் மிஷன் மார்ஸ் மிஷன் போறாங்க அப்படின்னா, மெயினா வந்து அங்க கிடைக்கக்கூடிய தனிமங்கள். இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு இந்தியாவில் வந்து ஃபாசில் புயல் இருக்கு. அதாவது நிலக்கரி, ஆயில், கேஸு, பெட்ரோல், டீசல், இதெல்லாம் ஃபாசில் ஃபியூயல். இதெல்லாம் வந்து 2050க்கு மேல இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. அப்ப நம்மகிட்ட இருக்குது எது? சூரிய ஒளி மின்சாரமும் அணு மின்சாரம் மட்டும்தான் இருக்கும். இப்ப ரெண்டை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம இருக்கக்கூடாது. அப்ப அதுக்கு இன்னொன்னு டிபெண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஹீலியம் 3 என்ற ஒரு மினரல் வந்து மார்ஸ்லயும் மூன்லையும் அதிகமாக இருக்கிறது. அப்ப அந்த ஹீலியம் 3 மினரலை எடுத்துட்டு வந்தோம்னா கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு ஒரு கொஞ்சம் எடுத்துட்டு வந்தாலே போதும், 2500 ஆண்டுகளுக்கு மின்சாரத்தை உற்பத்திக்கு கவலையே இல்லை.
ஓகே ஓகே.
அப்ப ஒட்டுமொத்த ரிசர்ச்சே வந்து இது வந்து ஒரு மினரல் மட்டும் தான் நான் சொல்றேன்.
ம்.
இது மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான மினரல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ் வந்து அங்க இருக்கு. அப்ப அது எல்லாமே வரும் பொழுது நீங்க மெடிக்கல் அப்ளிகேஷன், அதாவது electronic application, aerospace application, aeronautics application, இப்படி ஒவ்வொன்றுக்கும் நீங்க மொபைல் போனுடைய டிஸ்பிளே எடுத்துக்கோங்க, நீங்க வந்து எக்ஸ்ரே எடுக்கங்க, எம்ஆர்ஐ எடுத்துக்கோங்க, சிடி எடுத்துக்கோங்க, இந்த மெடிக்கல் அப்ளிகேஷன் எடுத்துக்கோங்க. நான் தான் புரோட்டீன் கிறிஸ்டல் உங்களுக்கு சொன்னேன். இந்த கிறிஸ்டல் மூலமா ஒரு கேன்சரை குணப்படுத்தக்கூடிய, வியாதியை சரி பண்ணக்கூடிய ரிசர்ச் அங்க நடக்குது. அப்ப அப்புறம் அங்க இது எதெல்லாம் எதற்காக நடக்குது அப்படின்னா, இங்கிருந்து போய் அந்த மனிதர்கள் அங்க இறங்கி அங்க ஆராய்ச்சி பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் இருந்து தங்கி ஆராய்ச்சி பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். ஏன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு லாரி லோடுல ஏற்றிட்டு வர மாதிரி ஏற்றிட்டு வர முடியாது. அப்ப அந்த ஆராய்ச்சி பண்ணி அங்கேயே ரிசர்ச் பண்ணி மெட்டல் எடுத்து மினரல் எடுத்து ரிசர்ச் பண்ணி செக்ரிகேட் பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டியை இது பண்ணி கொண்டாந்தோம்னா கம்மியான தேவையான ப்ராசஸ் பண்ண மெட்டீரியல் மட்டும் நம்ம இங்க கீழே கொண்டாந்துடலாம். அப்ப அங்க மனிதர்கள் தங்கி இருந்து ஆராய்ச்சி செய்யணும். அப்ப அதுக்குரிய ஒரு சூழலை உருவாக்குறது தான் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போய் ஆராய்ச்சி பண்றாங்க. அப்ப அந்த ஏன்னா மனிதர்கள் வாழக்கூடிய ஒரே ஒரு பிளானட் வந்து எர்த்து தான், வேற எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
ஒரே ஒரு பிளானட் எர்த்து தான். அப்ப அந்த கண்டிஷன்ல இருந்தாதான் நம்ம வந்து மனிதர்கள் ஆராய்ச்சி செய்ய முடியும். அப்ப வந்து இப்போ வந்து மெட்டல்ஸ் எடுக்கலாம், மினரல்ஸ் எடுக்கலாம், அங்கிருந்து ஏத்தலாம், இங்க கொண்டாடலாம். ஆனால் எவ்வளவு எடுத்துட்டு கொண்டாடுவீங்க? அப்ப அதை ப்ராசஸ் பண்றதுக்கோ அங்க வந்து எல்லாம் பண்ணக்கூடிய டெக்னாலஜியை வந்து இங்க இருந்து எடுத்துட்டு போய் அங்க வந்து ஒரு லெபார்டரியை செட் பண்ணி அந்த லெபார்டரியில இருக்கக்கூடிய மினரல்ஸை பிக்கப் பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி தேவையானதை மட்டும் பூமிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி, ஹியூமானிட்டிக்கு பயன்படுத்தக்கூடிய ஆராய்ச்சி. அப்ப அந்த ஹியூமானிட்டிக்கு பயன்படுத்தக்கூடிய ஆராய்ச்சிக்கு இங்க எப்படி ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாம் யூஸ் பண்றோமோ அது மாதிரி மூன்லையும் மார்ஸ்லையும் கிடைக்கக்கூடிய மினரல்ஸ் மெட்டல்ஸை நம்ம வந்து பயன்படுத்தினா நம்ம ஹியூமானிட்டியுடைய லைஃப் ஸ்டைல் இம்ப்ரூவ் ஆகும், ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும், நம்மளுடைய வாழ்க்கை முறை இம்ப்ரூவ் ஆகும், எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும், இத்தனை பயன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப இதுல எந்த நாடு வந்து முதலிலே இதை செய்ய போகிறது என்பதுதான் போட்டியே இங்க. அப்ப அந்த நாடு வந்து அதான் அப்துல் கலாம் வந்து இது ஒரு நாடு பண்ணக்கூடிய வேலை இல்லை, எல்லா நாடுகளும் இணைந்து செய்யணும், இணைந்து நம்ம செயல்பட்டாதான் இது வந்து அச்சீவ் பண்ண முடியும்.
ம், ம். ம்.
அந்த இணைந்து செயல்பட்டு நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்தது இந்தியாவும் இஸ்ரோவும் நாசாவும் சேர்ந்தது பண்ணதான். இதுவரைக்கும் எந்த நாடும் கண்டுபிடிக்கல.
ம், ம், ம்.
அமெரிக்கா 3 முறை முயன்றது நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டுபிடிக்குது, ஃபெயிலியர். ரஷ்யா 3 முறை முயன்றது, ஃபெயிலியர். சைனா 6 முறை ட்ரை பண்ணுச்சு, ஃபெயிலியர். ஆனா என்னைக்கு இஸ்ரோ கூட நாசா சேர்ந்ததோ அன்னைக்கு வந்து நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்தார்கள். அப்ப அங்கதான் கொலாபரேட்டிவ் எஃபெக்ட் வருது.
ம், ம், ம்.
அப்ப ஒவ்வொருத்தருடைய டெக்னாலஜி, ஒருத்தருடைய பேக்ரவுண்டு, ஒருத்தருடைய நாலேஜை பொறுத்து தான், அந்த சயின்டிபிக் எக்ஸ்பெரிமெண்ட்டை பொறுத்து தான் நம்ம வந்து வெற்றியை அடைய முடியும். இது வந்து ஒரு கொலாபரேட்டிவ் எஃபர்ட் வந்து ஒவ்வொரு நாடுகளும் இது சேர்ந்து பண்ணும் பொழுது இது வந்து ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு ஒரு விடிவு காலமாக இது பிறக்கும் என்பதற்காகத்தான் இத்தனை முயற்சிகளும் நாம் எடுக்கிறோம். சாப்பாடு நீங்க கேட்டது மாதிரி சாப்பாடு வந்து இங்க இருந்து பேக்கடு ஃபுட்டு தான் அங்க போகும். அதான் வந்து மைக்ரோ கிரீன்ஸ் வந்து இப்ப வந்து லெட்டூஸ் எல்லாம் நம்ம அப்படியே சாப்பிடலாம்.
ஓ!
லெட்டூஸ் எல்லாம் நம்ம அப்படியே சாப்பிட முடியும்.
ம்.
அது மைக்ரோ கிரீன்ஸ் வந்து நமக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும், லீஃபி கிரீன்ஸ் எனர்ஜியை கொடுக்கும். அதான் லெட்டூஸை வளர்க்குறாங்க. Sunita Williams ரிசர்ச் வந்து பயோடெக்னாலஜி ரிசர்ச். அப்போ வந்து அந்த மாதிரி வந்து உணவுகள் அங்கேயே உற்பத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, அப்ப அதையும் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்.
ம்.
அடுத்து வந்து மெடிக்கல் ரிசர்ச், அடுத்து மெக்கானிக்கல் ரிசர்ச், அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ரிசர்ச், கம்ப்ளீட் ரொபாட்டிக்ஸினுடைய அட்வான்ஸ்மெண்ட்.
ம்.
உலகத்திலேயே ரொபாட்டிக்ஸினுடைய அட்வான்ஸ்மெண்ட்டுடைய டாப் வந்து இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் தான்.
ம்.
அத்தனையுமே வந்து அந்த ஸ்பேஸ்ல அந்த என்வரன்மெண்ட்ல ஒட்டுமொத்த ரொபாட்டிக்ஸும் ஆட்டோமேட்டிக்கா ஒர்க் பண்ணுது அப்படின்னா இது வந்து ரொபாட்டிக்ஸினுடைய உச்சம் தொட்டது ஸ்பேஸ் சயின்ஸ் தான். அப்ப இப்ப இத்தனையும் வந்து பண்ணும் பொழுது அந்த மிஷன் தான்.
ம்.
அப்ப அந்த மிஷன் பெருசா இருந்துச்சு அப்படின்னா அந்த மிஷனுக்காக ஆயிரக்கணக்கான இன்ஸ்டிடியூஷன் உருவாகும், ஆயிரக்கணக்கான இன்ஜினியரிங் காலேஜஸ் வரும், யூனிவர்சிட்டிஸ் வரும். அதுக்காக ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிப்பாங்க, ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ரிசர்ச் பண்ணுவாங்க. மேத்ஸ் படிக்கிறவங்க, பிசிக்ஸ் படிக்கிறவங்க, கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க, பயாலஜி படிக்கிறவங்க, பயோடெக்னாலஜி படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிக்கிறவங்க, மெக்கானிக்கல், இப்படி பல்வேறு ஆராய்ச்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தும்.
ம், ம்,
நம்ம போர் விமானத்துறைன்னு ஒண்ணு வந்ததுனாலதான் நான் சயின்டிஸ்ட் அங்க ஆக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை உருவாக்குறதுனாலதான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது.
ம், ம்,
அது மாதிரி ஆயிரக்கணக்கான இன்னைக்கு 40,000 சயின்டிஸ்ட் இந்தியாவில் இருக்காங்க. 40,000 scientist working for ISRO and DRDO.
ம்,
அது மட்டும். அப்புறம் அட்டாமிக் எனர்ஜி இருக்கு, அப்புறம் சிஎஸ்ஐஆர் இருக்கு. ஸோ இத்தனை பேருக்கான வாய்ப்புகள் எங்க வருது? மிஷன் தான் பாருங்க. அப்ப ஒரு தொலைநோக்கு பார்வை தான் அங்க தேவை. அப்ப அந்த தொலைநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடிய ஒரு மிஷன் இருந்தாதான் அது வந்து அடுத்த லெவல்ல போகும். இப்ப நாங்க வந்து 100 பேசஞ்சர் பயணப்படக்கூடிய பேசஞ்சர் ஜெட்டுடைய டிசைனை அப்துல் கலாமுக்கு கீழே கூட ஒர்க் பண்ண டாக்டர் கோட்டாஹரி நாராயணா, எங்களுடைய எல்சிஐனுடைய சீஃப் டிசைனரே அவர் தான். அவர் தலைமையில வந்து சப்மிட் பண்ணி இப்ப 7 வருஷம் ஆச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. இன்னும் அந்த மிஷன் ஸ்டார்ட் ஆகல. அப்ப அந்த மிஷன் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லாம் பிரைவேட்டுக்கு பண்றேன், பிரைவேடைஸ் பண்றேன்னு சொல்லி இவர்கள் பிரைவேடைஸ் பண்ணும் பொழுது இந்தியாவில் வந்து we have only business man, we don't have industrialist.
ம், ம்,
Like space x உடைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மாதிரி இந்தியாவில் டாடா தான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், மகேந்திரா தான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், வேற எல்லாருமே பிசினஸ் மேன், அதானி அம்பானி எல்லாமே பிசினஸ் ஃபெலோஸ்.
ம், ம்.
அப்ப இவர் பிசினஸ் மேன் வந்து வியாபாரத்தை நோக்கோடு லாப நோக்கம் மட்டும் தான் பார்ப்பாங்க ஒழிய இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச்சுக்கு அவர்கள் பணம் போட மாட்டார்கள். ஆனால் space x உடைய elon musk அந்த பணத்தை போடுறாரு. அப்ப அந்த பணத்தை யார் போடணும்? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஜிடிபியில 3% ஒதுக்கணும். ஒதுக்குனா தான் இப்படிப்பட்ட ரிசர்ச்ல இந்தியா முன்னணிக்கு வர முடியும். இந்தியா வந்து அந்த ரேஸ்ல போட்டி போட முடியும். எக்கனாமிக் டாக்டர் கலாம் சொன்னதுபடி மூர்ஸ் மார்ஸ் சரி மூன் மார்ஸ் அண்ட் எர்த்து மூணு சேர்ந்து ஒரு எக்கனாமிக் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொன்னார். அப்ப அந்த எக்கனாமிக் காம்ப்ளெக்ஸை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்த போறோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து உலகத்தோட போட்டி போட்டு நம்ம வந்து வெளில போறோன்றதை பொறுத்து தான் நம்மளுடைய ஃபியூச்சர், நம் எதிர்காலத்தினுடைய ஃபியூச்சர் வந்து ஒரு மிகப்பெரிய பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை நாம் நமக்கு வரக்கூடிய இளைஞர்களுக்கு நம்ம கட்டமைச்சு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அங்க உணவுப் பொருட்களுக்கு வழி இல்ல நீங்க. பாத்ரூமும் அங்க கிடையாதா? அப்ப அதுவும் அப்படித்தானே? உணவுப் பொருட்கள் இல்லாதது.
இல்ல பாத்ரூம் இருக்கு, பாத்ரூம் இருக்கு, அதுக்கு டாய்லெட் இருக்கு அங்க. ஆனா வந்து அதுக்குரிய எஸ்ஓபி இருக்கு, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்னு இருக்கு. யூரின் போகணும்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, பட் பாத்ரூம் போகணும்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
ஓகே,
அந்த ப்ரொசீஜர் படி அவர்கள் வந்து அது எல்லாமே வந்து ஈஸி. அதெல்லாம் இங்க கிரவுண்ட் ஸ்டேஷன்லயே அவங்க வந்து அதெல்லாம் பழகிடுவாங்க. அதனால வந்து அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அவங்க.
ஓகே. இல்ல அது அது பூமியில இருக்கிற மாதிரியே தான் அங்கேயும் நம்ம உடல் அமைப்பு அதே மாதிரி பசிக்கும், பாத்ரூம்.
அதே மாதிரிதான் இருக்கும்,
ஓ, ஓகே.
அதே மாதிரிதான் இருக்கும். நம்ம ப்ரெஷரைஸ்டு சேம்பர் தானே இங்கேயும் அங்கேயும்.
பிரஷரைஸ்டு சேம்பர் தான். நீங்க எக்ஸப்ட் கிராவிட்டி இல்லாதனால நீங்க தனியா நின்னீங்கன்னா பறப்பீங்க. ஏதாவது பிடிச்சிக்கிட்டு நின்னீங்கன்னா உட்காந்து, இப்ப சேர்ல போட்டு உட்காந்துக்கிட்டீங்கன்னா உட்காந்துக்கலாம்.
ஓ.
ஏதாவது ஒண்ணு ஒட்டிக்கிட்டு நின்னுக்கிட்டீங்கன்னா உட்காந்துக்கலாம்.
ம் ம்
அதாவது சாஞ்சு படுத்தீங்கன்னா படுத்துக்கலாம். ஏதாவது பிடிச்சிக்கிட்டு படுத்தீங்கன்னா படுத்துக்கலாம்.
ம் ம்
ஆனா தனியா நின்னீங்கன்னா நீங்க பறப்பீங்க, அவ்வளவுதான்.
ம்.
கிராவிட்டி இல்லாதனால பறப்பீங்க. மற்றபடி எல்லாமே வந்து ப்ரெஷரைஸ்டு சேம்பர், ஒரு ஹியூமன் வாழக்கூடிய பகுதி தான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன
நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. விண்வெளியில் எத்தனை கனிமங்கள் கொட்டி கிடக்கின்றது, முதலாளிகள் அதை குறி வைக்கிறாங்க, பெரும் வல்லரசு நாடுகள் குறி வைக்கிறாங்க. இதை நம்ம ஒரு அறிவியல் பார்வையில எப்படி பார்க்கணும்? எப்படினாலும் கார்பரேட்டுகள், முதலாளிகள் எதுவாக இருந்தாலும் அதை சந்தை நோக்கோட பார்ப்பாங்க. அதை தாண்டி நாம் அதை அறிவியல் நோக்குடன் வருங்கால மாணவர்களுக்கு இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? அங்க உள்ள கனிம வளங்கள், அங்க தங்கம் இருக்கான்னு தெரியல இன்னும். என்ன தங்கம் இருக்கா தெரியல.
<laughs> எல்லாமே இருக்குங்க, எல்லாம் இருக்கு. எல்லா மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ் கண்டிப்பா எல்லாமே இருக்கு.
அப்படியா?
கண்டிப்பா இருக்கும், இருக்கும்.
தங்கமும் இருக்கு.
அதெல்லாம் எல்லாம் இருக்கு.
ஆ ஆ ஆ.
எல்லா மினரல்ஸும் இருக்கும்.
கண்டிப்பா.
எல்லாமே வந்து பூமி ஒரு அண்ட வெடிப்புல வந்தது தானே, பிக் பேங்ல வந்தது தானே எல்லாம்.
அதான் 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 அதான். எல்லாமே அடிப்படை மூலக்கூறு பூமிக்கு எல்லாத்துக்கும் ஒன்று தானே, ஒரு பெருவெடிப்புல. அதனால அதெல்லாம் இருக்குங்கிறீங்க. உண்மையிலேயே நிறைய புதிய தகவல்கள். ஏன்னா இப்ப எல்லாருமே வந்து அவங்க எப்படி நிற்பாங்க, எப்படி உட்கார முடியும், எப்படி சாப்பிடுவாங்க, பசிக்காதா, இந்த மாதிரியான சந்தேகங்கள்லேயே பாமர மக்களுக்கான அந்த மயக்கங்கள்லேயே போயிருது. அதை தவிர்த்து எதுக்கு ஒரு நாடு இத்தனை நாடு சேர்ந்து ரிஸ்க் எடுத்து இப்படி அனுப்பணும்? அவன் பாட்டுக்கு பூமியில வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே, போய் அங்க என்ன பண்ண போறான், இது எதுக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை புரிதல் சயின்டிஃபிக்கா இல்லை. ஆனா சயின்டிஃபிக்காவும் தெரிஞ்சுக்கணும், பொலிட்டிக்கலாவும் இது தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்க நேரத்தில் ஒரு அறிவியல் பார்வையாளராக, ஒரு அறிவியல் அறிஞராக, ஒரு சயின்டிஸ்டா என்னென்னலாம் இருக்கு, சாப்பாடு, பாத்ரூம், கனிம வளங்கள், தங்கம், எப்படி இதை அணுகிறது, இது நோக்கம் என்ன என்ன எல்லாவற்றையும் ரொம்ப விலாவரியா நம்ம மக்களுக்கு இந்த ஜீவா டுடே நேர்காணல் மூலமா நீங்க தெரிவிச்சிருக்கீங்க. உண்மையில ரொம்ப ஒரு அறிவியல் பூர்வமா மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேர்காணலா பார்க்கிறேன். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவரங்களை எல்லாம் ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் மக்களுக்கு எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி ஜீவா, thank you, வாழ்த்துக்கள்.